அனைவருக்கும் வணக்கம். முன்னேற்றம் தரும் வளர்பிறை அஷ்டமி, யாரை வழிபடலாம்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளர்பிறை அஷ்டமி நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதியில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதியில் முடிப்பார்கள். இதுவே வழிபாட்டின் ரகசியமாகும். தேய்பிறை திதிகளில் கர்ம வினைகள் அனைத்தும் அழியத் தொடங்கும் என்றும் வளர்பிறை திதிகளில் தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்கும் என்பது ஐதீகம். பைரவரிடம் தேய்பிறை அஷ்டமியில் கடன் தீர வேண்டும் என்று எந்த அளவிற்கு வழிபாடு செய்கின்றோமோ அதே அளவு நம்பிக்கையோடு வளர்பிறை அஷ்டமியில் வருமானம் பெருக வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும், வாழ்நாள் முழுவதும் குடும்பத்திற்கு பஞ்சம் வரக்கூடாது என்று வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதலை வைக்க வளர்பிறை நிலவு போல நம் வாழ்வும் முன்னேற்ற பாதையில் செல்லும் என்பது நம்பிக்கை. பைரவர் வழிபாடு. பைரவரை வழிபாடு செய்ய உகந்த திதி என்றால் அது அஷ்டமி திதிதான். அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். வறுமை நீங்க வளர்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து பதினோரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் துன்பங்கள் குறைய பைரவர் சன்னிதானத்தில் இரண்டு மண் அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதளவு கரும்பு எள் இட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்யுங்கள். குறிப்பு: வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில்தான் பைரவரை வழிபட வேண்டும் என்று கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் நாளில் எந்த நேரத்திலும் பைரவரை வழிபடலாம். நன்றி, வணக்கம்.